வணக்கம். இன்றைய தினத்தில் உலகத்தினுடைய ஊடகங்களிலெல்லாம் வந்திருக்கக்கூடிய இந்தியாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு குறித்த ஒரு மிக முக்கியமான செய்தி பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி என்ன அப்படின்னா, கும்பமேளா நடந்து முடிந்திருக்கிறது இல்லையா? மகா கும்பமேளா என்று சொல்கிறார்கள். அது நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடந்ததாக சொல்லப்படுகிறார்கள். இப்போ அந்த திரிவேணி சங்கமம்னு சொல்றாங்க. கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று ஆறுகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல புனித நீராடக்கூடிய நிகழ்வு, சரியா? இப்போ இந்த தண்ணீர் குறித்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையை இந்தியாவினுடைய மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு ஆய்வறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, திரிவேணி சங்கமத்தில் பாயும் ஆறுகளில் மனித கழிவுகள், சிறுநீர் அதிக அளவில் கலந்திருக்கிறது. இதன் காரணமாக அவற்றின் வழியே பரவும் பீக்கல் கோலிஃபார்ம் நுண்ணுயிரிகளால் ஆற்று நீர் கடுமையாக மாசடைந்திருக்கிறது. இதனால் கும்பமேளாவில் பாயும் ஆறுகளில் நீர் குளிப்பதற்கு உகந்தது அல்ல என்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை பதிவினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது திரிவேணி சங்கமத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யோகி ஆதித்யநாத் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, ஏறத்தாழ ஐம்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் அங்கே புனித நீராடி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்றால் இந்த ஐம்பது கோடி மக்கள் புனித நீராடிய தண்ணீரில் அதிக அளவு மலமும் சிறுநீரும் கடி கலந்திருக்கிறது. அந்த தண்ணீர் குளிப்பதற்கு உகந்தது அல்ல அப்படின்னு இந்தியாவுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆய்வறிக்கையாக அறிவித்திருக்கிறது. அப்படி என்றால் புனித நீராடிய மக்களுடைய நிலை வரும் நாட்களில் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஐம்பது கோடி பேருக்கும் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்வை உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி ஆதித்யநாதும் மோடியும் அமித்ஷாவும் முன்னின்று நடத்தியதாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படி நடத்தப்பட்ட நிகழ்வு ஒரு மிகப்பெரிய தோல்வி, ஒரு படு தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியுமா? இப்ப என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, யோகி ஆதித்யநாதும் பாஜகவும் சொல்கிறது இது மகா கும்பமேளா என்று, சரியா? மகா கும்பமேளா என்றால் நூத்தி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நடப்பது இல்லையா? ஆனால் நீங்க இந்த கும்பமேளா குறித்து நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல அன்றைக்கு அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங் யாதவ் அவர்கள் தான் வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை அரங்கேற்றம் செய்கிறார்கள். அதற்கு அவர்கள் அன்றைக்கு சொன்னது அது மகா கும்பமேளா என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது. அதையும் அன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா மகா கும்பமேளா என்று சொல்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பதுல நடந்த ஒரு நிகழ்வை பிபிசி ஆவணப்படமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதிலையும் எப்படி அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் மகா கும்பமேளா என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் நூத்தி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய மகா கும்பமேளா என்பதை இந்த ஒரு முப்பது வருடங்களுக்குள்ள அங்கு ஆட்சி செய்த அதிகார வர்க்கம் எல்லாமே சொல்லுது இதுதான் மகா கும்பமேளா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யோகி ஆதித்யநாதும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மிகப்பெரிய அழிவு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவு செல்வாக்கு குறைந்து கொண்டிருக்கிறது. அதை சரி செய்வதற்கு நூத்தி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளாவை இதோ எங்கள் ஆட்சியில் நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம், ஐம்பது கோடி மக்கள் புனித நீராடி இருக்கிறார்கள் என்கிற ஒரு விளம்பரத்திற்காக yogi adityanath சொல்கிறாரா என்கிற கேள்வி இன்றைக்கு வலுவாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இவர்கள் நடத்திய லட்சணம் என்ன? இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு கோடியிலிருந்து ஒரு ஏழு எட்டு கோடி பேர் அங்க போறாங்க. அங்க போகும்போது அந்த ஏழு எட்டு கோடி பேருக்கான பாதுகாப்பு வசதிகள் இல்லையா, அவர்களுக்கு காலை இப்போ சிறுநீர் கழிப்பதோ மலம் கழிப்பதோ இப்படிப்பட்டதை இதெல்லாம் பண்றதுக்கான வசதிகள் இல்லையா, வந்தால் தங்குவதற்கான வசதிகள், இவையெல்லாம் சரியாக செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா yogi adityanath சொன்ன ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது சொல்ல, இதுக்கு இதனுடைய தயாரிப்புகளுக்காக அப்படி செய்யப்பட்டிருக்கிறது என்றால் ஏன் கும்பமேளா நடந்த இடத்தில் அவ்வளவு பெரிய விபத்துக்கள் ஏற்பட்டது? ஏன் அவ்வளவு பேர் இறந்து போனார்கள்? இறந்தவர்களுடைய எண்ணிக்கை ஏன் yogi adityanath சொல்ல மறுக்கிறார்? எத்தனை கூடாரங்கள் தீப்பிடித்துக் கொண்டன? இதெல்லாம் அங்க நிகழ்ந்ததா இல்லையா? இப்ப நான் சொல்றது எல்லாமே ஏழை நடுத்தர இந்து மக்கள் புனித நீராட சென்ற இடங்களில் நடந்தது. அம்பானியோ அல்லது நீங்க நினைக்கிற மாதிரி யோகியோ அல்லது மோடியோ குளிக்கிறதுக்காக போனாங்க இல்லையா, இந்த நிகழ்வுல பங்கெடுப்பதற்காக சென்றார்கள். அந்த இடங்களெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறவில்லை. ஏழை இந்து மக்கள் புனித நீராடுவதற்காக சென்றார்கள் அல்லவா, அந்த இடத்துல தான் இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. அது மட்டுமா, நீங்க டெல்லியில மோடி வந்து கும்பமேளாவில் கலந்து வருவதற்கான நாள் குறிக்கப்படுகிறது. என்னன்னு உங்களுக்கு தெரியும், டெல்லி தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய நாளில் மோடி வந்து உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடுகிறார் அப்படிங்கிற நிகழ்வு. அப்போ மோடி வராரு, அப்போ வந்து எல்லா இடமே ஒரு பரபரப்பாக இருக்கும், பிரதமர் இல்லையா. இந்த நாட்களில் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. என்னது? கும்பமேளாவில் கலந்து கொண்டு தங்கள் ஊர்களுக்கு செல்வதற்காக காத்திருந்த அந்த பக்தர்கள், அவர்களுக்கு ரயிலுக்குள்ள அவங்க போக வேண்டிய பெட்டியில கூட்ட கூடுதல் கூட்டம் திறந்து கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக ஏசி பெட்டிகளை உடைத்த காட்சி, உடைத்து உள்ளே ஏறி போற காட்சியை பார்த்தோம். உள்ள இருந்தவங்கெல்லாம் எந்த அளவுக்கு மிரண்டு பயந்து போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பெரிய கொடூரமான சம்பவம் எல்லாம் நடந்தது. அது மட்டுமா, ரயில்வே நிர்வாகம் ஒரே நேரத்தில் ரெண்டு ட்ரெயின் மூணு ட்ரெயின் வருது. இது தொடர்பாக சரியான பதிலை அங்கு இருக்கக்கூடிய பயணிகளுக்கு கொடுக்க முடியாத காரணத்தினால் கூட்ட நெரிசல்ல பல பேர் இறந்து போனார்கள். இதெல்லாம் அங்கே நிகழ்ந்தது. இங்கே எல்லாமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா மோடி, அமித்ஷா, யோகியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இது எல்லாமே இருக்கு. மோடி, அமித்ஷா, யோகியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த நிர்வாகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது அப்படின்னு இதன் மூலமாக நாம் கண்கூடாக தெரிந்து கொள்ள முடியும். இப்போ நான் மீண்டும் கேட்கிறேன், இதுல வந்து ஒரு அரசியல் செய்கிறார் யோகி. ஏற்கனவே நான் சொன்ன உத்தரப்பிரதேசத்துல யோகியினுடைய பாஜகவுடைய நிலை வந்து படுபாதாளத்தில் இருக்கு. அதனால தான் ஐம்பது கோடி பேர் கலந்து கொண்டார்கள். அப்ப ஐம்பது கோடி இந்தியர்கள் வந்து மனு தர்மத்தை ஆதரிக்கிறார்கள் இப்படிங்கிற மாதிரியான செய்திகளை எல்லாம் யோகி அடுக்கி கொண்டே போகிறார். ஆனால் நான் நான் கேட்கிறேன், இன்றைக்கு இந்தியாவினுடைய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்திருக்கக்கூடிய அறிக்கையின்படி அப்படி நீராடிய நீர், அந்த நதி நீர் குளிப்பதற்கு உகந்தது அல்ல என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லி இருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் நீங்கள் பக்தர்களை ஏமாற்றியிருக்கிறீர்களா? அப்படி கலந்து கொண்ட ஏழை இந்து பக்தர்களை நீங்கள் ஏமாற்றியிருக்கிறீர்கள் என்பதுதானே பொருள். அதை ஏன் செய்தீர்கள் என்கிற கேள்வியை இந்துக்கள் உங்களை பார்த்து கேட்பார்கள் இல்லையா? அதிலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு காலையில் கூட நான் சில வீடியோஸ் பார்த்தேன். அந்த அளவிற்கு அந்த தண்ணி வந்து ரொம்ப மோசமாக இருந்திருக்கு. ஆனால் என்ன தெரியுமா, இதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய ஊடகங்கள் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதை பேசணும் இல்லையா? இவ்வளவு மோசமான நிர்வாகம், நிர்வாகம்னா என்னன்னே தெரியல இல்லையா? அந்த அளவிற்கு மோசமான நிர்வாகத்தை கையாண்டு இருக்கக்கூடிய யோகி, மோடி, அமித்ஷாவை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கு இருக்கிறது அல்லவா? அதானே செய்யணும். ஆனால் இப்போ கணக்குகளோடு வர்றாங்க. ஐம்பது கோடி பேர் வந்து புனித நீராடினார்கள், ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக நாங்கள் இதை சக்சஸாக முடிச்சிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது யாரை ஏமாற்றுவதற்கு என்று நமக்கு தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.